அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு ரொம்ப அழகான ரீடிங் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கான டிவைன் கைடன்ஸ் என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் செட் ஒன்லேருந்து ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, டெஸ்டினி. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த இப்போது எதிர்கொள்ளணும் அப்படின்றது மட்டும் தெரியுது. ஆனால் இதுதான் விதி அப்படின்றதும் வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணாதீங்க. ஏன்னா மற்றவங்க பார்வைக்கு இதுதான் விதின்னு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய மு முயற்சியாலையும் உங்களை சுற்றி இருக்கிற தேவதைகள், உங்கள் முன்னேற்றத்தில் நல்ல எண்ணம் கொண்டு உதவுற உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுடைய உறவினர்கள் மூலமாக கூட நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷன்ஸ் மாறலாம். அதுதான் உங்களோட டெஸ்டினியாக கூட இருக்கலாம். ஸோ எதுவுமே இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கஷ்டமோ இல்லை நீங்கள் யாருன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது வந்து விதி நம்பாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான லெசன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கான டிவைன் கைடன்ஸாக என்னென்னா, அவங்க வந்து நீங்கள் எப்போவுமே என்ன நடந்தாலும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு போராளி, அதை எதிர்கொண்டு நீங்கள் நின்று அதை மாற்றி ஆகணும் அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கான டெஸ்டினியை என்னன்னு சொல்லி அவங்க உங்களுக்கு ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ டேரோ மூலியமாக இன்னும் ஸ்ட்ராங்காக இந்த மெசேஜ் உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ம் ஸோ இப்போ நீங்கள் உங்களுடைய கரண்ட் எனர்ஜி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற விஷயங்கள் என்ன பார்த்தோன்னா, நிறைய காசு இழந்திருக்கீங்க, மணி லாஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இது எல்லாமே டெம்ப்ரரி தான் அப்படின்றதையும் உங்களுக்கு இங்கே அவங்க ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய மைண்ட் செட் இப்போ எப்படி இருக்குன்னா, எல்லாமே இருக்குது ஆனால் எதுவுமே இல்லை, இல்லை எதுவுமே அனுபவிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தோட கட்டாயத்தில் நீங்கள் ஏதோ உங்கள் லைஃப் அப்படியே மூவ் ஆன் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நிறைய ஸ்ட்ரெஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, யாரையும் ரொம்ப பிளைண்டாக நம்புறீங்க, ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் உங்களுக்குள்ள உறவுகள் சார்ந்தும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் சார்ந்தும் சரி, யாரோ ஒரு பர்சன் வந்து உங்களை என்ன சொல்கிறது, உங்களுடைய நினைவுகளை எண்ணங்களை ரொம்ப ஆட்கொள்கிறாங்க. அவங்க சொல்கிற வேர்ட்ஸ் எல்லாம் வந்து உங்கள் மண்டைக்குள்ளே திணிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. பட் உங்களுக்கு சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எச்சரிக்கையும் ஒரு கவனமும் உங்களுக்கு என்றைக்குமே தேவை. ஒரு அவேர்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். எதை சார்ந்து என்ன நடந்தாலுமே சரி, இப்போதைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு டெம்ப்ரரி தான். பட் நீங்கள் வந்து கொஞ்ச காலம் மைண்ட் அளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றது. அதே மாதிரி கொஞ்சம் முய தியானம் பண்ண முயற்சி பண்ணுங்கள். இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்துருங்க. எதை பற்றி எதுவும் யோசிக்காதீங்க. எண்ணங்கள் வந்தாலும் அது பின்னாடி நீங்கள் ஓட வேணாம், அது அப்படியே இருக்கட்டும். பட் நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வருது. பட் உங்களுக்கு அந்த தேவையில்லாத ஒரு சிந்தனைகள் வந்து உங்களை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்றது மோ தெரியுது. அந்த தாட்ஸ் உங்களுடைய ஓன் தாட்ஸும் இருக்கலாம், இல்லை யாரோ தேர்ட் பர்சன் அவங்க க்ரியேட் பண்ணுறதும் உங்களுக்குன்னு அப்படியே நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கிற மாதிரியும் தெரியுது. ஸோ உங்களுக்கான டிவைன் கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது. நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் தற்காலிகம். Because wheel of ஃபார்ச்சூன்னும் போது ரொம்ப ரொம்ப உங்களுக்கான புது வாய்ப்புகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு, புது முயற்சி காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான தேவதைகள் அதை அழகாக அலைன் பண்ணி வழி நடத்த போகிறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகாக அவங்க தெரிவிக்கிறாங்க. பட் இதில் ஒரு ரொம்ப ஆழமான மெசேஜ் என்னென்னா, என்ன ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் வந்தாலுமே நேர்மையாக இருங்க அப்படின்றது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜும் கூட. இப்போ இருக்கலாம், இதுவே உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு டிவைன் கைடன்ஸ் மூலயமா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வரும். ஏற்படுற எந்த ஒரு பிரச்சனையுமே சரி, அது உங்களை சுற்றி இருக்கிற அந்த ஒரு சூழலுக்கு ஏற்ப நிச்சயமாக அதெல்லாம் மாறுதல் அடையும். வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்து ஒரு டைமை குறிக்கிறது. ஸோ நீங்கள் அந்த வாய்ப்பை அந்த கரெக்ட் டைமுக்கு யூஸ் பண்ணலன்னா மீண்டும் அந்த காலச்சக்கரம் சுழலும். ஸோ நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். ஸோ உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு அதுதானே நம்ம நமக்கான அந்த கர்மா லெசன் எல்லாம் கொடுக்குற ஒரு விஷயம். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குது, அது என்னன்னு சொல்லி உங்கள் உங்களுக்கு தான் தெரியும். அண்டு நீங்கள் ரொம்ப உங்களுடைய சோலோட கனெக்ட் ஆகிறதுக்கான சில விஷயங்கள் பாருங்கள். அதான் நான் சொல்கிற முக்கால்வாசி நீங்கள் தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய லட்சியம் உள்ள பர்சன், வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம். பட் எப்போவுமே இந்த எல்லாம் உங்களுக்கு வந்த கார்ட்ஸில் மோஸ்ட்லி சொல்கிறது பார்த்தீங்கன்னா டிவைன் கைடன்ஸாக அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ரொம்ப நம்பிக்கையான ஆள் தான். பட் அப்பப்போ நீங்கள் சில பேரால் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து சின்ன சின்னதாக தோணலாம். பட் எது கரெக்டுன்றதை நீங்கள் தான் தீர்க்கமாக நம்பி உட்காந்து எல்லாத்தையும் யோசித்து முடிவெடுக்கணும். எல்லாமே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே அலைன் ஆகும் அப்படின்றதான். கூடிய சீக்கிரம் நீங்கள் நல்ல வசதியான வாழ்க்கையும், உங்களுக்கு இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு இருக்கிற அந்த எனர்ஜி, நீங்கள் தான் அப்படின்றதுல ரொம்ப பிலீவ் பண்ணி ஸ்ட்ராங்காக செல்ஃப் பிலீவில் வாழ போகிற ஆள். பட் என் சைட்லேருந்து சொல்கிறேன், உங்கள் மனவேதனைகளை வந்து உங்களுடைய வார்த்தைகளை அடுத்தவங்களை வந்து காயப்படுத்திடாதீங்க. ஏன்னா உங்களை அறியாமலே ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளே எட்டி பார்க்கும். அதாவது உங்கள் உங்களுடைய வேதனைகளை வந்து சிரிச்சுக்கிட்டே அடுத்தவங்க கிட்ட டக்குன்னு சொல்கிற விதம் வந்து ஹர்ட் ஆகிடும். சம்டைம்ஸ் ஈகோ எட்டி பார்க்கும். இது வந்து எல்லாருக்குமே சொல்ல வரல, ஒரு சில பேருக்கு இந்த விஷயங்கள் பொருந்தும். ஸோ செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இது தான். பொருந்தலாம் எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you guys, God bless you. Set டூக்கான reading பார்த்துருவோம். டிஸ்ட்ராக்ஷன்ஸ்.
மேபி இது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப பொருந்தலாம் இந்த விஷயம். உங்களுக்கு எவ்வளோ அழகான டிவைன் கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். பட் யூனிவர்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எது ஏதோ விஷயமா உங்களுக்கு ஒரு அலர்ட் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நிறைய கவனச்சிதறல்கள் உங்களை உங்களுக்குள்ளே அது இருந்துக்கிட்டே இருக்குது. மேபி அது உங்களுடைய எண்ணங்களா இல்லை அடுத்தவங்க உங்கள் மேலே திணிக்கிறாங்களா அப்படின்றத வந்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை என்ன எண்ணத்தில் இருந்து நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகணும் அப்படின்றதையும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு விஷயமா இதுவும் கன்வே ஆகுது. ஸோ என்னை பொறுத்தவரையும் வேறு ஏதோ உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எனவே டேரோவில் பார்த்துருவோம் அந்த விஷயங்கள் என்னென்னு. ம் ரைட். ஸோ ஏதோ ஒன்று ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்லேயே பாஸ்ட்டையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. Just a minute. ஏதோ ஒன்று நினச்சி நினச்சியே இப்போ வாழ்க்கையை வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கீங்களோ அப்படின்னு தோணுது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே அதிர்ச்சியாக ஃபீல் ஆகுது. சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் உங்களுடைய அந்த தாக்கங்கள், பழைய விஷயத்தோட அந்த ட்ராமாவோட தாக்கங்கள் வந்து உங்களால் இப்போது சீரியஸ்லி தாங்க முடியறது இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. என்னமோ நீங்கள் சாதிக்கணும்னு ஆசை, பட் உங்கள் லட்சியத்தை வந்து அடைய முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தெரியுது. பட் எல்லாமே ஸ்லோ ப்ராசஸாக இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்குது. சேஃபாக இருக்கணும், ஒரு சேஃப் கம்ஃபர்ட் ஜோன்லேயே நீங்கள் இருந்துக்கிட்டு உங்களை சுற்றி எல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே உங்களுக்கு நிறைய இருக்குது. பட் அப்பப்போ சோர்வாயிடுறீங்க. ரொம்ப தைரியமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வெளியே காட்டிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் விடாமுயற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கைடன்ஸாக இங்கே கிடைக்குது. ஏன்னா யூனிவர்ஸ் சொல்கிற விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, கஷ்டத்துலேயும் சரி ஒரு சிரமத்துலேயும் சரி நீங்கள் வந்து ஒரு நெகிழ்ச்சியாக இருக்கணும், அதை வந்து பிரதிபலிக்கணும் நீங்கள். அப்போ தான் உங்களுடைய நம்பிக்கை தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாகும் அப்படின்றது தெரியுது. ஏன்னா ஏதாவது ஒன்றுல சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, அது உங்களுடைய எண்ணங்களாகவே கூட இருக்கலாம். ஏன்னா லாஸ்ட் கார்ட்ஸ் பார்க்கும்போது அது நல்லாவே தெரியுது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு அதையே திங்க் பண்ணி ஓவர் திங்கிங் ஓவர் திங்கிங் அதனாலே வந்து மனசு சோர்வாகிறது. எது மேலேயுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கீங்க. பட் அதுதான் உங்களுக்கு அவங்க டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு அழகான வேர்டை கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவுமே ரொம்ப ரொம்ப யோசிக்காமல் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சில விஷயங்கள் அப்படியே உங்களுக்குள்ளே செல்ஃபிஷாக அப்படியே ஒடுங்குறீங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் பண்ணுற ஒரு விஷயம் என்னவோ ஏதோ அதை நீங்கள் தான் கவனிக்கணும். ஸோ ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு யாரோ ஒருத்தரை நம்பி ரொம்ப பிளைண்டாக நம்புறது, அவங்க உங்களை ஏமாத்துறது, அது ரிலேட்டடாக அவங்களுக்கு ஒரு கோபம், தா ஏதோ ஒன்று உங்களை அறியாமலே உங்களை நீங்களே ரொம்ப செல்ஃப் ஹர்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது மாதிரி தான் சில விஷயங்கள் வந்திருக்கு.
பட் இது எல்லாமே சீக்கிரமாக எல்லா சூழ்நிலைகளுக்குமே உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா நீங்கள் யாரையுமே ரொம்ப நம்ப மாட்டீங்க. உங்களை மட்டுமே செல்ஃப் பிலீவ் ரொம்ப அதிகமாகும்போது யாருடைய விஷயங்களையும் உங்களை ரொம்ப பாதிக்காது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ஒரு டிவைன் கைடன்ஸ் வந்து என்னை பொறுத்தவரையும் செட் டூக்கு ரொம்ப பொருத்தமாகவே இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு பயம், கவலை உங்களை அப்படியே என்னமோ நீங்கள் மட்டும்தான் பெருசாக தண்டனையாக ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் லைஃப் டைமை அப்படின்ற மாதிரி. ரொம்ப மொபைல் அடிக்ட் டைம் எது அந்த அதுக்கே ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற சில பாடங்கள் தான். நீங்கள் என்ன அந்த கர்மாவில் வந்து கற்றுக்குறீங்க, உங்களுக்கான கர்ம பாடம் என்ன அப்படின்றது தான் இங்கே போயிட்டுருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் நம்புங்க, யூனிவர்ஸை நம்புங்க. அவங்க உங்களுக்கு இந்த கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னா சீக்கிரமாகவே நீங்கள் இதுலேருந்து லேர்ன் பண்ணி சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஏன்னா ஜஸ்டிஸ் கார்டு பொறுத்தவரையும் அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள். ஸோ நீங்கள் என்ன நிலைமை போனாலுமே சரி, நீதி, நேர்மை, அந்த கர்மா இதுக்கு உட்பட்டு தான் உங்களுடைய வாழ்க்கை அமையும், அமைஞ்சிருக்கு அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிறீங்க, நிறைய ரகசியங்கள் இருக்குது, கொஞ்சம் செல்ஃபிஷும் இருக்குது. பட் அதெல்லாம் வேண்டாம், ஓகேங்களா? ஏன்னா அடுத்தவங்களுக்காக வாழ்கிறதும் ஒரு அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், அதாவது உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிள், ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்காக சில விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க யூனிவர்ஸ். ஸோ ஏதாவது இப்போது லீகல் இஷ்யூஸஸ் மோஸ்ட்லி இருக்கலாம், இல்லை மேபி வரலாம். ஸோ ஏதாவது சிக்னேச்சர் பண்ணும்போதெல்லாம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக படிச்சுட்டு அப்புறமா கையெழுத்து போடுங்க அப்படின்ற அட்வைஸும் உங்களுக்கு டிவைன் கைடன்ஸாக இருக்குது. ஸோ எதை பற்றியும் கவலைகள் வேண்டாம். ஒரு முக்கியமான தீர்க்கப்படாத சில கணக்குகள்லாம் சீக்கிரமாக உங்களுக்கு டேலி ஆகிற மாதிரி தான் இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான divine guidance from the universe reading இதுதான். ஸோ செட் டூ வாழ்த்துக்கள். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தெல்லாம் தவிர்த்துருங்க. Thank you. God bless you guys.